மகனே, மகளே, வாலிப பிள்ளையே, ஆண்டவர் சொல்றாரு, உனக்கு உங்ககிட்ட கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் இருக்குதா? இருந்தா போதும், நீ எங்கேயும் அலைஞ்சு திரிஞ்சிட மாட்ட, நீ தவறான பாதையில போயிட மாட்ட, நீ கெட்டு போகிற பாதைக்கு, கேடுக்கு போகிற பாதைக்கு நீ போய்விட மாட்ட. நான் உன்னை உன் செவிகள் கேட்க பேசி உன் கரத்தை பிடித்து நடத்தி கொண்டு போவேன். அப்ப இன்றைக்கு பரிசுத்த ஆவியானவர் நம்மை நடத்தும்படிக்காக அவர் வாஞ்சையாய் வந்திருக்கிறார். உங்களுடைய வாழ்க்கையை தம்முடைய கரத்தில் எடுத்து, நான் கெடுத்து போட்டேன், நான் தான் உடைச்சு போட்டேன். என்னுடைய வாழ்க்கையில நான் கடந்து வந்த பாதையை திரும்பி பார்க்கும்போது எல்லாமே தாறுமாறா இருக்குது. மூணாவது மனுஷன் யாரும் வந்து எனக்கு செஞ்சிடல, நான் தான் செஞ்சிருக்கிறேன். அப்ப அந்த தாறுமாறுகளை, அந்த ஒழுங்கின்மைகளை எடுத்து போட கர்த்தருடைய ஆவியானவர் சொல்றாரு, உனக்கு முன்பாக நான் போவேன். ஆமென். நீ கோணலாக்கி போட்டவைகளை, நீ கெடுத்து போட்டவைகளை, நீ உடைத்து போட்டவைகளை, நீ நாசமாக்கி போட்ட காரியங்களை நான் எடுப்பித்து கட்டி உங்களை என்னுடைய பாதையில் அழைத்து கொண்டு போய் உங்களுடைய வாழ்க்கையை நான் செம்மைப்படுத்துவேன். கரங்களை தட்டி. அப்ப அந்த ஆவியானவர் இன்றைக்கு வைராக்கிய வாஞ்சையா அவர் வந்திருக்கிறார். அல்லேலூயா. அப்ப யாருக்கு தேவன் போதிப்பார்? பரிசுத்த ஆவியானவர் யாருக்கு அவர் போதித்து வழி நடத்துவார்? சங்கீதம் இருபத்தஞ்சு பன்னெண்டு.
கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன் எவனோ அவனுக்கு தாம் தெரிந்து கொள்ளும் வழியை போதிப்பார்.
ம் ஆமா, வசனம் சொல்லுது அழகா, ஒரு நமக்கு ஒரு சீக்ரெட் சொல்லப்பட்டு இருக்கிறது. உங்களுக்கு நல்ல வழி தெரியணுமா? செம்மையான வழி தெரியணுமா? நேர் வழி தெரியணுமா? ஆண்டவர் சொல்றாரு, கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் உங்ககிட்ட இருந்தா போதும். கரங்களை தட்டி சொல்லுங்களேன். மனங்கனே, மகனே, மகளே, வாலிப பிள்ளையே, ஆண்டவர் சொல்றாரு, உனக்கு உங்ககிட்ட கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் இருக்குதா? இருந்தா போதும், நீ எங்கேயும் அலைஞ்சு திரிஞ்சிட மாட்ட, நீ தவறான பாதையில போயிட மாட்ட, நீ கெட்டு போகிற பாதைக்கு, கேடுக்கு போகிற பாதைக்கு நீ போய்விட மாட்ட. நான் உன்னை உன் செவிகள் கேட்க பேசி உன் கரத்தை பிடித்து நடத்தி கொண்டு போவேன். ஆனா நீ மாத்திரம் எனக்கு முன்பாக உத்தமமாய் நடந்து எனக்கு பயப்படுகிற பயத்தை நீ வெளிப்படுத்து, நான் உன்னை உயர்த்துவேன். கரங்களை தட்டி. அப்ப இன்னைக்கு அந்த கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் இல்லாததுனாலதான் ஞாயிற்றுக்கிழமை ஜனங்கள் எங்கே போய் கொண்டிருக்கிறாங்க. சரி, யாருக்கு தம்முடைய வழியை போதிப்பார்? சங்கீதம் இருபத்தஞ்சு ஒன்பதாவது வசனம்.
சாந்த குணமுள்ளவர்களை நியாயத்திலே நடத்தி சாந்த குணமுள்ளவர்களுக்கு தமது வழியை போதிக்கிறார்.
ம் யாருக்கு போதிக்கிறார்களா?
சாந்த குணமுள்ளவர்கள்.
சாந்த குணம் உள்ளவர்கள், பொறுமையா இருக்கிறவர்கள், தாழ்மையா இருக்கிறவர்கள், கர்த்தருக்கு பயந்து நடக்கிறவர்கள். அல்லேலூயா. அவர்களுக்கு தேவன் தம்முடைய வழிகளை வெளிப்படுத்துகிறார். எதிர்த்து நிற்க மாட்டாங்க, கேள்வி கேட்க மாட்டாங்க, பதிலுக்கு பதில் பேச மாட்டாங்க, வாக்குவாதம் பண்ண மாட்டாங்க, சண்டை பண்ண மாட்டாங்க.
அவங்க வார்த்தை வரும் பொழுது ஆமேன் என்று சொல்லி ஏற்றுக்கொள்ளக்கூடியவங்க, சாந்த சொருவியா இருக்கிறவங்க. தேவன் சொல்றாரு, அவர்களுக்கு நான் என்னுடைய வழியை தெரியப்படுத்துவேன். அல்லேலூயா. அப்ப இன்னைக்கு நீங்க பேசும்பொழுது எதிர்த்து பேசி கொண்டு இருக்கிறாங்களா? கீழ்ப்படிய முடியாமல் இருக்கிறாங்களா? வாக்குவாதம் பண்ணி கொண்டு இருக்கிறாங்களா? சண்டை பண்ணி கொண்டு இருக்கிறாங்களா? கேள்விகளை கேட்டுக்கொண்டு தேவன் கொடுத்த கிருபையான நேரங்களை வீணடித்து கொண்டு இருக்கிறாங்களா? கர்த்தர் சொல்றாரு, அவர்களுக்கு வழியை அவர் காண்பிக்க மாட்டார். ஆனா மாறா கர்த்தாவே சொல்லும் அடியேன் கேட்கிறேன் என்று சொல்லி சொன்னா பாருங்க ஒரு பையன். யாருங்க சொன்னது? சாமுவேல் சொன்னா பாருங்க. ஆண்டவர் தன்னுடைய வழிகளை அவனுக்கு வெளிப்படுத்தினார், தன்னுடைய பாதைகளை வெளிப்படுத்தினார், தமது சித்தங்களை வெளிப்படுத்தினார். இஸ்ரவேல் தேசத்தை ஆளக்கூடிய ராஜாவை எப்படி தேர்ந்தெடுக்க வேண்டும் என்கின்ற பாதையை அவனுக்கு காண்பித்தார். கரங்களை தட்டி.